கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
ஏசாயா 43:19 வசனம்.
இதோ, நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன்.
புதிய வருடம் எனக்கு எப்படி இருக்க போகிறதோ என்ற ஒரு எதிர்பார்ப்போடு, கடந்த கால அனுபவத்தின் வழியாக இந்த வருடத்தை நீங்க எதிர்பார்த்து கொண்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னா, கலக்கத்தோடு இல்லை கடந்த காலத்துல ஏற்பட்ட தோல்விகளோடு, அவமானங்களோடு, பிரச்சனைகளோடு அதை நீங்க எதிர்கொள்ள காத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா, தேவன் சொல்லுகிறார், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். இது அவருக்கு லேசான காரியம். வனாந்தரம் அப்படிங்கிறது அவர் காட்டுக்குள்ள வழி தெரியாம இருக்கிற இடத்துல அவர் என்ன செய்கிறாரா? வழியை உண்டு பண்ணுகிறார். அவாந்தர வெளியில அப்படின்னா வனாந்தரத்துல அவர் என்ன செய்கிறாரா? ஆறுகளை உண்டு பண்ணுகிறாரா. இது ரெண்டுமே நடக்காத காரியம் இல்லையா? ஆனா நம் தேவனால் எல்லாம் கூடும். அதுதான் அவர் சொல்றாரு. நான் அது நம்ம வல்லமையில அவர் சொல்லல, நீங்க செய்வீங்க அப்படின்னு சொல்லி சொல்லல, அவர் செய்கிறாரா. அதற்கு அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அந்த புதிய காரியத்தை நம்ம எப்படி பெற்றுக்கொள்றது, அதை தான் நம்ம பார்க்க போறோம். ஏசாயா 43:18 வசனம்.
முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம்.
உங்களுடைய முந்தின காரியங்கள், கடந்த காரியங்கள், உங்களுடைய பிரச்சனைகள், காரண காரியங்கள், உங்க சூழ்நிலைகள்ல உள்ள அந்த கவலைகள், அழுகைகள், கண்ணீர்கள், இதை நீங்க என்ன செய்யக்கூடாதா? நினைக்க கூடாதா? ஆழ்ந்து அதை என்ன செய்யக்கூடாதா? சிந்திக்க கூடாதா? நம்மளுடைய தோல்விகளையும் நினைக்க கூடாதா? நம்முடைய பிரச்சனைகளையும் நினைக்க கூடாதா? காரண காரியங்களையும் உட்கார்ந்து நம்ம ஆராய்ந்து பார்க்க கூடாதா? அதை நம்ம தியானம் செய்யக்கூடாதா? இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அந்த புதிய காரியத்தை நாம் பெறுகிறதற்கு நம்ம வாழ்க்கையில இருக்கிற தடைகள் தான் இதெல்லாமே.
அவருடைய வெளிச்சம், அவருடைய வல்லமை, அந்த புதிய காரியம் நம்முடைய வாழ்க்கையில வருகிறதற்கு இந்த காரியம் என்ன செய்கிறது? தடையாக இருக்கிறது. தடை என்பது நம்முடைய சூழ்நிலைகள் இல்லை, நம்முடைய பிரச்சனைகள் இல்லை, உங்களுடைய அவமானங்களோ உங்க பிரச்சனைகள்ல உலக பிரகாரமா அதற்கு வழியே இல்லாமல் இருக்கலாம். இது இருந்தா இது இப்படிதான் ஆகும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல நீங்க நின்று கொண்டிருக்கலாம். ஆனால் அதில் வழியை உண்டு பண்ணுவதற்கு அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அந்த காரியங்கள் அவர் வல்லமையை தடுப்பது இல்லை. அது அவருக்கு லேசான காரியம். அவரை தடுக்கிற விஷயம் எது அப்படின்னு சொன்னா, நம்முடைய சிந்தனைகள்ல உள்ள கடந்த காலத்துல உள்ள அனுபவங்கள், அந்த கடந்த காலத்தில் உள்ள பிரச்சனைகளை நான் தியானிச்சுக்கிட்டு இருக்கிறது, இல்லை நிகழ்காலத்துல நான் எதிர்கொண்டிருக்கிற கவலைகளையும் சோர்வுகளையும் அவமானங்களையும் பிரச்சனைகளையும் வைராக்கியத்தையும் என் சிந்தனையில நான் வைத்துக்கொண்டு அதை நான் சிந்தித்து கொண்டிருக்கிறது அவரை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குதா? தடுத்து கொண்டிருக்கிறது. இந்த புதிய காரியத்தை பெறுகிறதற்கு முன்னாடி நாம செய்ய வேண்டியது இது மட்டும்தான் நம்ம செய்யணும். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை அதை ஆழ்ந்து நீங்க சிந்திக்காதீங்க. உங்க பிரச்சனைகளை நீங்க தியானம் செய்யாதீங்க, அதை ஆழ்ந்து உங்க சிந்தனையில என்ன செய்யாதீங்க, கொண்டு போகாதீங்க. இன்றைக்கு அவர் அதை தான் நமக்கு சொல்லுகிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தேவனோட வல்லமை, அவருடைய வாழ்வு நம்முடைய வாழ்க்கையில எல்லா பகுதிகளையும் மாற்றுவதற்கு அது போதுமானதாக இருக்கிறது. நம்முடைய இயல்பின்படி அவர் செயல்படுகிறவர் இல்லை. அவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில செயல்படுகிறவர். ஒரு முறை பேதுரு படகுல மீன் பிடித்து கொண்டிருக்கிறார். இரவு முழுவதும் தேடியும் அவருக்கு என்ன கிடைக்கல? மீன் அகப்படல. இயேசு கிறிஸ்து போதிக்கிறதற்கு தன்னுடைய படகில் அவர் இடம் கொடுக்கிறார். அங்கு போதனை முடிந்த பிறகு இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உன் வலைகளை கொண்டு ஆழத்துல போய் நீ என்ன செய்ய போடு. நல்லா பாருங்க, உன் வலைகளை கொண்டு. வலைன்னு சொல்ல மாட்டாரு, வலைகளை. அப்போ நிறைய வலைகளை எடுத்துட்டு போய் நீ எங்க கொண்டு போய் போடு? ஆழத்துல போடு. பேதுரு யாரு அப்படின்னா அவர் ஒரு மீனவர், மீன் பிடிக்கிறதுல அனுபவசாலி. அவர் என்ன செஞ்சிருக்கிறாரா, இரவு முழுதும் அவர் மீன் பிடிக்கிறதுக்கு வலைய போட்டும் அதுல ஒரு மீன் கூட என்ன செய்யல, அகப்படல. ஏசு கிறிஸ்துவுக்கு மீன் பிடிக்கிறத பத்தி என்ன செய்யாது, தெரியாது. அவர் போதிக்கிறவராக தான் மக்களுக்கு தெரியும். ஏசு கிறிஸ்து சொன்ன பிறகும் பேதுருவுக்கு நான் இரவு முழுவதும் நான் போட்டுட்டேனே, இந்த இடத்துல இனிமே என்ன செய்யாது, மீன் பிடிக்க முடியாது. ஆனாலும் அங்க இயேசு கிறிஸ்து வார்த்தைக்கு அவர் கீழ்ப்படிந்து வலைகளை போடல, வலையை போடுகிறார்.
நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்து சொன்னது என்னது? வலைகளை போடு. பேதுரு போட்டது எதை போட்டாரு? வலைய போட்டாரு. அவர் எப்போ வலைகளை போடுன்னு சொன்னாரோ அப்பொழுதே அந்த வலைகளுக்கு தேவையான மீன்களுக்கு அந்த வலைக்கு போகிற மாதிரி கட்டளை அங்க என்ன செய்யப்பட்டாச்சு? பிறப்பிக்கப்பட்டாச்சு. ஆனா அங்க போனதோ ஒரு வலை தான். கடைசியில என்னாச்சு? அந்த வலை கிழிந்து போயிட்டு. பேதுரு இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிச்சிருந்தாருன்னா அந்த வலை என்ன செஞ்சிருக்காது? கிழிஞ்சு போயிருக்காது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவர் புதிய காரியத்தை செய்கிறதற்காக ஒவ்வொருவரிடமும் அவர் காத்து கொண்டிருக்கிறார், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும். ஆனா இந்த வலைகளை போடணும் அப்படின்னா அதற்குரிய மீன்களை பேதுரு அங்க எதிர்பார்த்திருந்தாருன்னா அந்த வலை என்ன செஞ்சிருக்காது? கிழிஞ்சு போயிருக்காது. அதுக்குரிய கற்பனை அவர்கிட்ட இல்லை. அங்க இரவு முழுவதும் பிடித்தும் ஒன்று கூட அகப்படலையே, அவர் பகல்ல அந்த வலைகளை போடுன்னு சொல்றாரே, அதுக்குரிய அந்த நம்பிக்கை பேதுருக்கு என்ன செய்யல? இல்லை. ஏனென்றால் அவர் தன்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில அங்கு இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை பேதுரு பார்க்கிறார். நாமும் இப்படிதான் நம்முடைய சூழ்நிலைகளின் அடிப்படையில, நம்முடைய அனுபவங்களின் அடிப்படையில, பிரச்சனைகளுக்கு அடிப்படையில அந்த வார்த்தையை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனா அவர் நம்முடைய இயல்பின்படி நம்முடைய வல்லமையின்படி செயல்படுகிறவர் அல்ல. அவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில் அவர் செயல்படுகிறவர். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அதனாலதான் அவர் சொல்றாரு, நீங்க முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், உங்களுடைய கடந்த காலத்தை நினைக்காதீங்க, நிகழ்காலத்துல உள்ள பிரச்சனைகளை நீங்க ஆழ்ந்து தியானம் செய்யாதீங்க, நீங்க அதை சிந்திச்சுக்கிட்டு இருக்காதீங்க. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். உங்களுடைய சூழ்நிலைகள் அவருக்கு ஒரு பிரச்சனை இல்லை. நீங்க கையில சுமக்க முடியாமல் சுமந்து கொண்டிருக்கின்ற பாரங்கள் அவருக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அவருடைய பிரச்சனை நம்ம சிந்தனையில நாம வைத்திருக்கின்ற பிரச்சனைகள் தான். அதை குறித்து நாம தியானித்து கொண்டிருக்கின்ற அந்த எதிர்மறையான கற்பனை தான் அவரை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது? தடுத்து கொண்டிருக்கிறது. ஒரு பெரிய உதாரணம் ஆபிரகாமை சொல்லலாம். அவருக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கப்படுகிறது. உன்னுடைய கர்ப்ப பிறப்பென வானத்து நட்சத்திரத்தை போலவும் பூமியின் தூளை போலவும் நான் பெருக பண்ணுவேன். ஆபிரகாம் தேவனை விசுவாசிக்காமலாம் இல்லை. அவர் விசுவாசிக்க போய் தான் அவர் அவருடைய சொந்த ஊரை விட்டு தன்னுடைய மனைவி, அப்பா, சகோதரனுடைய மகனோடு என்ன செய்கிறார்? கிளம்பி வருகிறார். அவர் அந்த ஊரை விட்டு வரும் பொழுது நோவா அந்த ஊர்ல தான் அவர் இருக்கிறார். அப்போ அவர் எத்தனை சொந்தங்கள் அவர் அந்த ஊரை விட்டு அவர் வெளியில வந்திருக்கணும் இல்லையா? எல்லாரையும் விட்டு அவர் வருகிறார் என்றால் அவர் தேவனை விசுவாசிக்காமல் இல்லை. ஆனாலும் அந்த வார்த்தையின் மீது அவருக்கு அங்கு சந்தேகம் வருது. என்ன சந்தேகம் வருது? எனக்கு வயதாகிறதே.
என் மனைவிக்கு வயதாகிறதே, இந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்றதற்கான சூழ்நிலை அறிகுறி என்னிடத்தில் இல்லையே. அவருடைய பயத்துக்கு நியாயமான காரணம் இருக்கா இல்லையா? நியாயமான காரணம்தான் அது. ஆனாலும் அங்க கர்த்தர் அவருக்கு தரிசனமாகி, நீ பயப்படாதே. ஆதியாகமம் 15வது அதிகாரம் 1வது வசனம்.
இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிராமுக்கு தரிசனத்திலே உண்டாகி அவர், ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்றார்.
ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமாய் இருக்கிறேன். நீ எதிர்கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் என்ன தாண்டி தான் உன்னை என்ன செய்யணும், வரணும். நான் உனக்கு ஒரு கேடகத்தை தாரேன்னு அவர் சொல்லல, நானே உனக்கு கேடகம். கேடகத்தை எதுக்கு பயன்படுத்துவாங்க? போர்ல எதிரி வீரர்கள்ட்ட இருந்து தற்காத்து கொள்கிறதற்காக, அந்த தாக்குதல்ல இருந்து தன் உயிரை காத்து கொள்றதுக்காக கேடகத்தை என்ன செய்வாங்க, பயன்படுத்துவாங்க. இங்க கர்த்தரே கேடகமாக இருந்தால் எந்த பிரச்சனை ஆபிரகாமை தாக்க முடியும் இல்லையா? நானே உனக்கு கேடகமும் நானே உனக்கு பரிசாக இருக்கிறேன். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. கர்த்தரே ஒரு பரிசாக அவருக்கு கிடைத்தார் என்றால் அவரிடத்தில் என்ன குறை இருக்க முடியும்? அதனால நீ என்ன செய்யாத, பயப்படாத. அங்க ஆபிரகாமுக்கு சந்தேகம் வருது, ஒருவேளை தேவனுடைய வார்த்தையை நிறைவேற்றுவதற்கு நான் ஒத்துழைக்க வேண்டுமா? நான் திட்டம் போடணுமா? இந்த எலியேசரை நான் தத்து எடுத்து வளர்க்க வேண்டுமா? எலியேசர் மூலமாக தேவனுடைய திட்டம் நிறைவேறுமோ? அவருக்கு அங்கு ஒரு எண்ணம் வருகிறது. ஏன்னா தன்னுடைய அனுபவத்தின் மூலமாக, தன்னுடைய பலவீனத்தின் மூலமாக தேவனுடைய வார்த்தையை அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, பார்த்து கொண்டிருக்கிறார். அங்கு தேவன் சொல்லுகிறார், இல்லை இல்லை, எலியேசர் கிடையாது, உன்னுடைய கர்ப்ப பிறப்பு. ஆபிரகாமுடைய வயது 100 வயதாக போகிறது. அங்கு அவர் சொல்லுகின்ற வார்த்தை உன் கர்ப்ப பிறப்பு அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னால் கூடாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை. நீ வெளியே வந்து இந்த நட்சத்திரத்தை எண்ண முடியுமா? எண்ணு. பூமியின் தூளை எண்ண முடியுமா? எண்ணு. இதே போல உன் சந்ததி, உன் கர்ப்ப பிறப்பு பெருகும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அங்கு சாராளுடைய பலவீனம் தேவனுடைய வல்லமை செயல்படுவதற்கு தடை இல்லை. ஆபிரகாமுடைய வயது தேவனுடைய வல்லமை செயல்படுவதற்கு ஒரு தடை இல்லை. அங்கு எது தடையாக இருந்தது? ஆபிரகாமுடைய எலியேசர் என்ற கற்பனை. ஏனென்றால் தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுது? உன்னோட கர்ப்ப பிறப்பு வானத்து நட்சத்திரத்தை போல என்ன செய்யும்? பெருகும். ஆபிரகாமுடைய கற்பனை எப்படி இருக்குது? எலியேசர் மூலமாக என் சந்ததி பெருகுமோ? இந்த ரெண்டும் ஒண்ணு போல இருக்குதா, வேற வேற மாதிரி இருக்குதா?
வேற வேற மாதிரி. அங்க தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுது? உன்னுடைய கர்ப்ப பிறப்பு வானத்து நட்சத்திரத்தை போல் பெருகும். ஆபிரகாமுடைய கற்பனை என்னவாக இருக்கிறது? எலியேசர் என்ற கற்பனை இருக்கிறது. இந்த கற்பனை மாறினால்தான் அங்கு ஈசாக்க ஆபிரகாம் என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு புதிய காரியத்தை, தேவனோட வல்லமையை, அவர் கொடுத்த அந்த வார்த்தையின் பலனை பெற்றுக்கொள்ளணும், வெளியே நீங்க பெற்றுக்கொள்ளணும்னா முதல்ல அதை நீங்க உங்க கற்பனையில, சிந்தனைகள்ல நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுல நீங்க விசுவாசிச்சு நீங்க பெற்றுக்கொள்ளாத ஒன்றை உங்களால வெளியில என்ன செய்ய முடியாது? பெற முடியாது. இது ஒரு ஆவிக்குரிய விதி. ஹல்லேலூயா. Praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலமாக நம் அனைவரோடும் கூட இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவனுடைய வார்த்தையின்படி செயல்படுவதற்கு இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.